ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேட்டஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Lakshmi Ramakrishnan மேடம் இப்போது வனிதாவை கிளி கிளின்னு கிழிச்சு ஒரு ட்வீட் வந்து போட்டிருக்காங்க. அதில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பிக் பாஸ் நிகழ்ச்சியோடைய 4வது சீசன் ஆரம்பித்து விறுவிறுப்பாக போக ஆரம்பிச்சிருக்கு. டெய்லி ஏதாச்சும் ஒரு சண்டை, சில காதல் காட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷம் வந்து ரொம்பவே சிறப்பாக போயிட்டுருக்கு. இந்த நிகழ்ச்சியில் கடந்த வாரம் வந்து கோர்ட்டு டாஸ்க் வந்து நடைபெற்றது. இந்த கோர்ட்டு டாஸ்கில் வந்து ஒவ்வொரு கண்டஸ்டண்ட்டுமே மற்ற கண்டஸ்டன்ட் பற்றி ஒரு பெட்டிஷன் எழுதணும் அப்படிங்கிற ஒரு விதிமுறைகள் வந்து கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அந்த டாஸ்கில் பாலாஜி முருகதாஸ் அவர்கள் வந்து சனம் செட்டி பற்றி ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. அதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணதுனால மட்டும்தான் சனம் செட்டி வந்து டைட்டில் வின் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து அவர் வந்து எழுதியிருந்தார். இந்த வார்த்தை சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய அளவில் வந்து சர்ச்சையை வந்து கிளப்பிச்சு பாலாஜி முருகதாஸ் அவர்களுக்கு வந்து ரெட் கார்டு கொடுத்து இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு அவங்களுக்கு அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பாலாஜி முருகதாஸுக்கு ஒரே ஒரு வார்னிங் மட்டும் கொடுத்து அந்த மேட்ரை வந்து ரொம்பவே சிம்பிளாக முடிச்சுட்டாங்க. இது எல்லாத்துக்குமே அதிர்ச்சியை தான் ஏற்படுத்துச்சு. இருந்தாலும் வனிதா வந்து பீட்டர் பாலை பிரிஞ்சதுக்கப்புறம் இப்போது பிக் பாஸ் ரிவ்யூ வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த ரிவ்யூவில் பாலாஜி முருகதாஸை வந்து கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது அவன் எப்படி ஒரு பெண்ணை வந்து தப்பாக பேசலாம், நான் வந்து பாலாஜி முருகதாஸை பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நான் போய் சந்திச்சேனோ இல்லை அப்படின்னா ஏதாச்சும் வெளியில் பார்த்தேன் அப்படின்னா அவனை வந்து செருப்பை கழட்டி அடிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆக்ரோஷமாக பேசியிருந்தாங்க. இவங்க பேசின பேச்சுக்கு மக்களுடைய மைண்ட் வாய்ஸ் என்ன அப்படின்னா, இவங்களே ஃபஸ்ட்டு ஒழுங்கா, இவங்களே தன்னுடைய குடும்பத்தை பொது வெளியில் அசிங்கப்படுத்தினாங்க, இவங்களுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் மக்கள் எல்லாருமே கேட்க ஆரம்பித்தாங்க. இருந்தாலும் இப்போ ஒரு சில பேர் வந்து வனிதாவுக்கு எதிராக குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வகையில் Lakshmi Ramakrishnan மேடம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 42 வயசில் நான் வந்து நடிக்க முடிவெடுத்தப்போ என்னுடைய தாய்மாமா வந்து அதை வந்து ஏற்றுக்கவே இல்லை. சினிமாவில் உள்ள பெண்கள் எல்லாருமே அப்படிப்பட்டவங்க தான் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ஒரு பொதுவாக சொன்னார். நான் வந்து பதிலுக்கு என்ன சொன்னேன் அப்படின்னா, உங்களுக்கு அப்படி தோணுது அப்படின்னா உங்களை மனசில் உள்ள அழுக்கு தான் காரணம். நான் வந்து ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ஆஸ்கார் விருது வாங்க போகும்போது நான் வந்து உங்களை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். என்னுடைய இந்த 12 ஆண்டு கால கடின உழைப்பு, என்னுடைய கணவர் கொடுத்த இந்த ஆதரவு, இதனால் வந்து இப்போ எனக்கு மத்திய அரசுடைய விருது வழங்கக்கூடிய அளவுக்கு வந்து நான் வந்து உயர்ந்திருக்கிறேன். நான் வந்து 2 சிறப்பான படங்களை வந்து தயாரிச்சிருக்கிறேன். இதுக்கு காரணம் வந்து என்னுடைய கணவர் தான். இந்த நிலையில் நான் வந்து துரதிருஷ்டவசமாக ஒரு பெண்ணோட வாயில் சிக்கிக்கொள்ளக்கூடிய அந்த வாய்ப்பை வந்து நான் வந்து நானே உருவாக்கிக்கிட்டேன். என்னை வந்து மிகவும் கொடூரமான கேவலமான பெயர்கள் கொண்டு அழைத்தது மட்டும் இல்லாமல் உயிரையே விட்டாலும் மானத்தை விட்டு கொடுக்காத என்ன போன்ற சுயமரியாதையை சீண்டும் வகையிலும் கற்பனையில் கூட எண்ண முடியாத அளவுக்கு மோசமாக வந்து பேசினாங்க. அது வந்து என்னுடைய தாய்மாமா வந்து என்னை திட்டின அந்த ஞாபகம் தான் எனக்கு வந்து வந்துச்சு. அப்படிப்பட்ட இந்த பெண்ணுக்கு இன்று ஒரு ஆணை வந்து கண்டிக்கிறதுக்கு என்ன தகுதி வந்து இருக்க முடியும்? இந்த நிலை வந்து மாறணும் அப்படின்னா இந்த மாதிரி பேசக்கூடிய இந்த பெண்களோட தான் முதல்ல வந்து மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு வனிதாவை டைரெக்டாக பேசி ஒரு ட்வீட் வந்து போட்டிருக்கிறாங்க. இப்போது இது சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்கு. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you friends.